கைஸ், நீங்கள் உண்மையிலே ஒரு சினிமா லவ்வரா, நீங்கள் உண்மையிலே சினிமாவை நேசிக்கிறீங்களா அப்படின்னா உங்களுக்கு உள்ள படம் தான் இந்த படம். ஒரு செகண்ட் கூட அந்த இமோஷன் ட்ராப் ஆகாமல் அந்த இமோஷனை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அந்த பழைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள நடிப்பு, அந்த நடிப்பில் வந்து துல்கர் சல்மான் பின்னிட்டார். துல்கரோட கரியர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு கூட வேணா சொல்லிக்கலாம். கண்டிப்பாக பிடிக்காதவங்க இருப்பாங்க. நான் சொல்கிறேன், இது ஒரு செவன்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வருவாங்க. பர்ஃபார்மன்ஸில் துல்கர் கூட ஒரு ஒரு டைமில் ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து பாக்யஸ்ரீ ரோஸ் சைடு ஆக்கிட்டீங்க. சினிமையை ருசிக்கிற ஒரு ஆள்னா, தீவிரமாக ரசிக்கிற ஒரு ஆள்னா அவருக்குள்ள படம் தாங்க காந்தா. அந்த அளவுக்கு நம்ம இமோஷனை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த படத்தை வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் செட் ஆகட்டும், அந்த படத்தில் இமோஷன் ஆகட்டும், அந்த இமோஷனை எங்கேயுமே ட்ராப் ஆகாமல் அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. துல்கர், பாக்யஸ்ரீ ரோஸ், samudrakani, இந்த மூணு பேரோட பெர்ஃபார்மன்ஸை ஃபஸ்ட்டு ஹாஃபை பின்னிட்டாங்க. உண்மையிலே சொல்லிடுச்சுன்னா இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரெண்டு பேருக்குள்ள வர்ற ஹியூமன் இமோஷன்ஸ், அதனால வர்ற பிரச்சனைங்க மனசார்ந்து சந்தோஷத்தோட ஈகோ எதுவும் இல்லாமல் ரெண்டு பேர் பேசினா முடிய போக வேண்டிய ஒரு விஷயத்தை அந்த படத்தை எப்படி அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை எங்கே வரைக்கும் போகும், அந்த வாழ்க்கையில் அது எங்கே வரைக்கும் கொண்டு போய் விடும்னு அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப காட்சிங்க, ரொம்ப ரொம்ப கேட்சிங்காக இருந்துச்சு. ஒரே ஒரு சீனில் மட்டும்தாங்க எனக்கு இந்த படம் பார்த்ததில் கொஞ்சமாவது ஒரு இது ப்ராப்ளம் பார்த்துருந்தா அந்த ஒரே ஒரு சீனில் மட்டும்தான் வந்திருக்கேன். பட் மற்றபடி இந்த படத்தை ஒரு இமோஷ்னல் அந்த கனெக்டிவிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் இந்த படம் முடிகிற வரைக்கும், படம் ஸ்டார்டிங்லேருந்து படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி கேட்சிங்காக இருக்கும். பட் நான் இப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் ஒரு உண்மையான ஃபிலிம் லவ்வராக இருந்துச்சுன்னா இந்த படம் பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே இன்வால்வ் ஆகி இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. படமும் செம்மையாக எடுத்திருக்காங்க. ஒரு செகண்ட் கூட அந்த இமோஷன் ட்ராப் ஆகாமல் அந்த இமோஷனை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் மேபி நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸு கூட பேசாமல் இருக்கீங்க, அல்லங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸ் கூட இருக்கலாம். அது தேவையா? இந்த சிறிதான ஒரு வாழ்க்கையில் நமக்கு அது தேவையா? அது அந்த நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற காயம் எவ்வளோ இருக்கும், அதை எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் சினிமைக்குள்ளே சினிமையாக இருக்கலாம். இதை சினிமைக்குள்ளே சினிமா இருந்தாலுமே எங்கேயுமே நீங்கள் அந்த இமோஷனை அந்த பழைய காலத்தில் படம் காட்டுறதுனால ஓவர் ஆக்டிங்கு அந்த மாதிரி இதையெல்லாம் இல்லாமல் அந்த சீன்ஸாகவும் ரொம்ப கண்ட்ரோல்டாக ரொம்ப இந்த ஸ்கிரிப்டு இந்த ஸ்கிரிப்டை கண்டிப்பாக அது துல்கரெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆறு வருஷம் எடுத்து அவங்க இந்த எஃபர்ட் போட்டு இந்த படம் பண்ணியிருக்காங்கன்னா, அது பண்ணியிருக்காங்கன்னா அது ரீசன் தான் அந்த ஸ்கிரிப்டு தாங்க. அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், உண்மையான ஃபிலிம் லவ்வில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த படத்தை பாருங்கள்.
நீங்கள் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி பாருங்கள். உண்மையான லவராக இருந்தால் கண்டிப்பாக பிடிக்காதவங்க இருப்பாங்க. நான் சொல்கிறேன், இது ஒரு செவன்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வருவாங்க. ஒரு இயக்குனருக்கும் ஒரு ஹீரோய்க்கும் எப்படி எல்லாம் பிரச்சனை வரும், இல்லை அவரை வளர்த்து விட்ட பிள்ளைக்கு எப்படி ப்ராப்ளம் வரும், ஒரு சிஷ்ய பிள்ளைக்கும் குருவுக்கும் எப்படி ப்ராப்ளம் வரும், எ- என்னென்ன ஈகோஸ் வரும், அந்த மாதிரி ஒரு படத்தை நல்லா அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த பழைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள நடிப்பு, அந்த நடிப்பில் வந்து துல்கர் சல்மான் பின்னிட்டார். அஹ் துல்கரோட கரியர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு கூட வேணா சொல்லிக்கலாம், அந்த அளவுக்கு போயிருக்காரு. அதுக்கு ஈக்குவலண்டாக ஹீரோயினாக நடிச்சிருக்கா பாக்யஸ்ரீ ரோஸு. செம்மையாக அந்த அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படமே. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட மியூசிக் அண்டு மெயினாக இதோட செட்ஸ், ஓகே, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு. உங்களுக்கு தெரியும், பழைய காலத்துக்கு படம்னா எப்படி ஆர்ட் பண்ணணும்னு தெரியும். அது செம்மையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் எங்கேயுமே அஹ், அந்த படத்தில் வந்துட்டு அந்த செட்டை பார்த்துட்டு வாவுன்னு சொல்கிறத தவிர எங்கேயுமே நாங்கள் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க்கும் செம்மையாக இருந்துருச்சு. அதுக்கப்புறம் ஜேக்ஸ் பிஜோய், ஆக்சுவலாக ஜேக்ஸ் பிஜோய் வந்து அவரோட பீக்கில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ரீசெண்டாக வந்தால் படம் எல்லாம் பார்த்தா தெரியும். இந்த படத்துலையுமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. அந்த மியூசிக்கெல்லாம் அந்த படத்தோட பிளெண்ட் ஆகுறது செம்மையாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி கேமரா கேமரா ஒர்க்கும் ஒரு செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக டைரக்ஷனுக்கு வந்தேன்னு வச்சுக்க, இந்த மாதிரி ஒரு கன்செப்டை கன்சீவ் பண்ணி இவ்வளோ உண்மையாக, நான் அதான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் ஏன் இவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன்னா, இந்த படம் ஒரு ஃபிலிம் லவ்வராக இருக்கிற எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஏன்னா அவ்வளோ உண்மையாக அவ்வளோ டீப்பாக அந்த படத்தை காமிச்சிருக்காங்க. அவ்வளோ ரோவாக காமிச்சிருக்காங்க. அந்த இமோஷன்ஸு, அந்த படத்தோட கதையை அவ்வளோ ரோயாக காமிச்சிருக்காங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக நான் திரும்பி சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஃபிலிம் லவ்வராக இருந்ததுன்னா இந்த டைரக்டருக்காகவும் இந்த music, art work and camera இதெல்லாம் போக ஸ்கிரிப்டு, அதுக்கப்புறம் பார்த்தீன்னு வச்சுக்க அந்த பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸில் துல்கர் கூட ஒரு ஒரு டைமில் ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து பாக்யஸ்ரீ ரோஸ் சைடு ஆக்கிட்டீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அந்த பழைய கால ஆஹ், நடிப்புக்கு காட்டுற இடத்துலலாம் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்ததுன்னு இந்த படத்தில் என்னென்னா, கேமராக்குள்ளே அந்த ரியல் அந்த ஃபிலிமுக்குள்ளே ஃபிலிம் காட்டும்போது உள்ள பழைய காலத்தில் நடிப்புக்கும் ரியல் லைஃபுக்கு அவங்க வரும்போது அந்த ஃபிலிம் செட்டில் என்ன நடக்குதுன்னு உள்ளது ரியல் லைஃப்பில் காட்டும்போது உள்ள அந்த ரியல் ஆக்டிங்கும் வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. அது செம்மையாக கன்சீவ் பண்ணாங்க. எங் அந்த டிஃப்ரென்ஸு தேவையான அளவுக்கு தேவையான மீட்டரில் அந்த டிஃப்ரென்ஸ் கொடுத்து செம்மையாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ மூணுங்க, துல்கரோட பெர்ஃபார்மன்ஸ், பாக்யஸ்ரீ ரோஸோட பெர்ஃபார்மன்ஸ், சமுத்திரகனியோட பெர்ஃபார்மன்ஸ், இது மூணுமே ஹைலைட்டுங்க. இவங்க மூணு தான் மெயின் கேரக்டர்ஸ். இந்த மெயின் கேரக்டர்ஸ்குள்ளே செம்மையாக பண்ணியிருக்காங்க. அண்ட் டைரக்ஷன், ஸ்கிரிப்டு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கவாங்க. நல்ல ஒரு படம் தமிழில் இப்போ வந்திருக்கீங்க. நீங்கள் உண்மையான ஃபிலிம் லவ்வராக இருந்ததுன்னா இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். டைரக்டருக்கு கண்டிப்பாக நான் ஒரு கிளாப் சொல்லி தான் ஆகணும். செல்வமணி செல்வராஜ் அவர் வந்து இதுக்கு முன்னாடி வீரப்பன் சொல்லி டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸில்.
பட் இதில் வந்து செம்மையாக எடுத்திருக்காங்க. அந்த ஸ்கிரிப்ட் கண்டிப்பாக அவங்க ஒரு ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட ரிசல்ட்டு வந்து பேஸ் ஆஃப். நல்ல படங்க இன்னும் அவருக்கு எடுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு அப்ரிசியேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு டைரக்டர் அவர். இன்னும் நல்ல படங்க தமிழ் சினிமாக்காக எடுக்கணும். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக பிடிக்கும். Okay, bye.